வருடத்துக்கு 2026வது வருஷத்துக்கு ஒரு வசனத்தை என்ன செஞ்சிருக்காரு? வாக்குத்தத்தமாக கொடுத்துருக்கிறார். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 16வது வசனம் எடுத்து படிங்க. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 16வது வசனம் 317வது பக்கத்தில் இருக்கும். 16 படிங்க.
நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே.
அல்லேலூயா. எல்லாரும் சொல்லுங்க, நான் பரிசுத்தர், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே.
என்று எழுதியிருக்கிறதே.
பைபிள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இந்த வசனத்தை ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? இது வந்து பேதுரு என்கிறதான ஒரு சீடன் என்ன செஞ்சிருக்கிறாரு? இந்த வசனத்தை சொல்கிறாரு. நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கன்னு சொல்லி பழைய ஏற்பாட்டு புத்தகங்களில் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆகமங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். கடவுள் எப்படிப்பட்டவராம்? பரிசுத்தர். கடவுள் எப்படிப்பட்டவர்? ஆமாம், நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் என்ன செய்யுங்க? பரிசுத்தராக இருங்க. நான் பரிசுத்தராக இருக்கிறேன்ப்பா, தெய்வமாகிய நான் எப்படி இருக்கிறேன்? பரிசுத்தமானவனாக இருக்கிறேன். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்? பரிசுத்தமாக இருக்கணும் அப்படி சொல்லியிருக்கிறார். சொல்லி பேதுரு நமக்கு இங்கே நினைப்பூட்டுகிறார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறதான ஒரு காரியங்களை இதுவும் ஒன்றாக இருக்கிறது. என்ன எதிர்பார்க்குறார் கடவுள்? நான் எப்படி இருக்கணும் அப்படி நீயும் இருக்கணும். நான் பரிசுத்தமாக இருக்கேன், அதனால் நீ என்ன செய்யணும்? பரிசுத்தமாக இருக்கணும்னு சொல்லி அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாராம். எப்போ? இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே என்ன செஞ்சிருக்கிறாரு? சொல்லியிருக்கிறார். அந்த வசனத்தை நம்ம வாசிக்கலாம். லேவியராகமம் 11ஆம் அதிகாரம் 44வது வசனம்.
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர், நான் பரிசுத்தர், ஆகையால் தரையில் ஊருகிற எந்த பிராணிகளிலும் உங்களை தீட்டுப்படுத்தாமல் உங்களை பரிசுத்தமாக்கிக் கொண்டு பரிசுத்தராயிருப்பீர்களாக.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
திரும்ப நானும் எடுத்துக்கிறேன் அந்த பக்கத்தை. 11:40. படிமா திரும்ப. நான்
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர், நான் பரிசுத்தர், ஆகையால் தரையில் ஊருகிற எந்த பிராணிகளிலும்
உங்கள் தேவனாகிய கர்த்தர், நான் பரிசுத்தர், ஆகையால் தரையில் ஊறுகிற எந்த பிராணிகளினாலும்
உங்களை தீட்டுப்படுத்தாமல் உங்களை பரிசுத்தமாக்கிக் கொண்டு பரிசுத்தராயிருப்பீர்களாக.
உங்களை தீட்டுப்படுத்தாமல் உங்களை பரிசுத்தமாக்கி கொண்டு பரிசுத்தராய் இருப்பீர்களாக என்று சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஏற்கனவே இதை போல் தேவன் சொல்லியிருக்கிறார், நான் எப்படிப்பட்டவனாக இருக்கிறேன்? நான் பரிசுத்தராக இருக்கிறேன், ஆகையினால் நீங்களும் என்ன செஞ்சிருங்க? பரிசுத்தமாயிருங்கன்னு சொல்லியிருக்கிறார். அநேக நேரங்களில் கடவுள் பரிசுத்தராக இருக்கிறாரா இல்லையான்னு சொல்லி யார் மூலமாக தான் தெரியணும்? கடவுளை பின்பற்றுகிறதான, கர்த்தரை பின்பற்றுகிறதான நபர்களை பார்த்து தான் என்ன செய்யணும்? தெரிஞ்சுக்கணும் கடவுள் பரிசுத்தராக இருக்கிறாரா இல்லையான்னு சொல்லி. இப்போ நான் வந்து இயேசு என்ன செஞ்சேன்? நம்பினேன். நம்பி இயேசுவை பின்பற்றி வரேன். இப்போ என்னை பார்க்குறவங்க என் மூலமாக என்ன செய்யணும்? இயேசுவை பார்க்கணும். நான் பேசுகிற வார்த்தை, நான் நடக்கிற நடக்க, என்னுடைய சிந்தனை, என்னுடைய மனசு, இது எல்லாம் எப்படி இருக்கணும்? கடவுளை வெளிப்படுத்தணும். கடவுள் எப்படிப்பட்டவர், கடவுள் எப்படிப்பட்டவர், நான் வணங்குற தெய்வம் எப்படிப்பட்டவர். இயேசு கிறிஸ்து பரிசுத்தர் தான். நம்முடைய தெய்வம் எப்படிப்பட்டவர் தான்? பரிசுத்தர் தான். அவர் பரிசுத்தமாக இருக்கிறாரா இல்லையான்னு சொல்லி, அவர் பரிசுத்தரா இல்லையான்னு சொல்லி மற்றவங்களுக்கு நான் எப்படி அதை வெளிப்படுத்துகிறேனோ அது மூலமாக தான் கடவுளை என்ன செய்யறேன், நான் சரியான விதத்தில் காண்பிக்கிறேன். இன்றைக்கி அநேக நேரங்கள் நாம் எப்படி காண்பிக்கிறோம்? நான் பரிசுத்தர் சொன்ன தெய்வத்தை நம்ம கோபக்காரராக காட்டுறோம். எப்படி காட்டுறோம்? கோபக்காரராக காட்டுறோம். நம்ம கோவப்பட்டால் என்ன வெளிப்படுத்துவோம்? கோபத்தை தான் வெளிப்படுத்துவோம். நமக்கு நாம் ஆராதிக்கிற தெய்வம் கோபக்காரரா என்ன செய்யணும்? நம்ம அநேக நேரங்களில் காட்டுறோம். அவர் கோபக்காரரா?
இல்லை.
அசுத்தமான பேச்சு பேசிட்டு நம்ம எதை வெளிப்படுத்துகிறோம்? தேவன் அசுத்தமாக இருக்கிறாரு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம்? தப்பாக வெளிப்படுத்துகிறோம். நம்ம எதை வெளிப்படுத்துகிறோமோ அதுதான் கடவுளுடைய குணமாக நம்ம என்ன செய்கிறோம்? மற்றவங்களுக்கு காண்பிக்கிறோம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, நான் எப்படிப்பட்டவர்? பரிசுத்தர். நான் பரிசுத்தர் ஆகினால நீங்கள் என்ன செய்யுங்க? பரிசுத்தமாக இருங்கன்னு சொல்லி கடவுள் சொல்லுவதான அந்த வார்த்தையை இங்கே பேதுரு என்ன செய்யற? நினைப்பூட்டுகிறார். அல்லேலூயா. திரும்ப என்ன செய்றாரு பேதுரு? ஞாபகப்படுத்துறாரு. யார் பேதுரு? இயேசுடைய சீடர்களை அவரும் ஒரு சீடராக இருந்தவர். இயேசுவை என்ன செஞ்சார் அவர்? பின்பற்றி வந்தவர். இயேசுடைய வார்த்தைகளை அவர் என்ன செய்றாரு? காதார கேட்டவர். வசனத்தை ஒவ்வொரு நாளும் கேட்டு அந்த வசனத்தின்படி தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து அவர் சொன்ன அந்த வார்த்தை என்ன செய்றார்? அவரை நம்புகிறதான, அவர் சொல்லுவதான வார்த்தையை கேட்கிறதான சபைகளுக்கு, விசுவாச மக்களுக்கு அவர் இப்படியாக சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? நான் பரிசுத்தர்னு சொல்லி கடவுள் சொல்லியிருக்கிறாரு. கர்த்தர் எப்படிப்பட்டவர்? பரிசுத்தர். ஆகையினால நீங்களும் பரிசுத்தராக இருங்க அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி நினைப்பூட்டுகிறாரு. அநேக நேரங்களில் நம்ம என்ன செய்கிறோம்? வசனங்களை கேட்குறோம். பேதுரு மாதிரி என்ன செய்கிறோம்? கேட்குறோம். கேட்டுட்டு நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தரை வெளிப்படுத்துகிறோமா? கடவுள் பரிசுத்தர் என்பதை நம்ம வெளிப்படுத்துகிறோமா?
இந்த வசனம் நமக்கு இந்த வருடத்துக்கு நமக்கு வாக்குத்தத்த வசனமாக கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் என்ன செய்யுங்க, பரிசுத்தரா இருங்க அப்படி சொல்லி இந்த வருஷம் முழுவதுமாக நம்ம என்ன செய்ய போகிறோம்?
பரிசுத்தராயிருங்கள்.
கடவுள் பரிசுத்தர், நான் பரிசுத்தமாக இருக்கணும்னு சொல்லி கடவுள் விரும்புகிறார். இந்த வசனத்தை நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த வசனங்கள் நம்ம இந்த வருடம் முழுவதுமாக தியானம் செய்ய போகிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நமக்கு இந்த வருடத்தில் கொடுக்கப்பட்டதான வாக்குத்தத்த வசனம் என்னது?
நான் பரிசுத்தம், நீ பரிசுத்தமா இருங்க.
அவ்வளோதான். அம்மா சொன்னாங்க இல்லையா, என்னது? நாம் எப்படி? நான் பரிசுத்தர், அதனால் நீங்களும் என்ன செய்யுங்க, பரிசுத்தமாக இருங்க.
பரிசுத்தமா.
அது எங்கே போட்டிருக்கு சொன்னால் 1 பேதுரு 1:16 போட்டிருக்கு. என்னன்னு சொல்லியிருக்கிறார் கடவுள்? நான் பரிசுத்தர்ப்பா, நான் நல்லவன்பா, அதனால் நீயும் நல்லவனாயிரு.
நீ
நான் உண்மையானவன், அதனால் நீயும் உண்மையானவனா.
உண்மையா
நான் இரக்கமுள்ளவன், அதனால் நீயும் இரக்கமுள்ளவனாயிரு.
இறக்கமா
நான் கெட்ட வார்த்தை பேச மாட்டேன், நீ என்ன செய்யாத, கெட்ட வார்த்தை பேசாத.
கெட்ட
அதுபோல் கடவுள் சொல்கிறாரு, நான் யார்? பரிசுத்தர். இந்த உலகத்தில் யாரும் தன்னை குறித்து இப்படி யாரும் சொல்லவே இல்லை, சொல்ல முடியாது. யாராலும் என்ன செய்ய முடியாது?
சொல்ல முடியாது.
சொல்லவே முடியாது. நான் பரிசுத்தராங்களா, நீங்களும் பரிசுத்தா இருங்கன்னு சொல்லி அவர் என்ன செய்றாரு சொல்லுகிறார் சொன்னால், அவர் அதற்கான உரிமையானவராக இருக்கிறார். அதற்கு அவர் என்ன செய்றாரு? 100க்கு 100% அதுக்கு தகுதியானவராக இருக்கிறார். யாரு? நம்முடைய தெய்வம் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? 100க்கு 100% பரிசுத்தர் என்பது சொல்வதற்கு தகுதியானவராக இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆகினால் நீங்கள் என்ன செஞ்சிடாதீங்க, உங்களை தீட்டுப்படுத்தி கொள்ளாதீங்கன்னு சொல்லி அங்கே லேவியராகமத்தில் வாசிக்கலாம். திரும்ப வாசிக்கலாம். லேவியராகமம் 11ஆம் அதிகாரம் 44வது வசனம்.
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர்.
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர்.
கர்த்தர்.
கடவுள் சொல்றார், நான் உங்களுக்கு எப்படி இருக்கிறேன்பா? தெய்வமாக இருக்கிறேன்.
நான் பரிசுத்தர்.
தெய்வமாகிய கர்த்தர் நான் பரிசுத்தர்.
ஆகையால் தரையில் ஊருகிற எந்த பிராணிகளிலும் உங்களை தீட்டுப்படுத்தாமல் உங்களை பரிசுத்தமாக்கிக் கொண்டு பரிசுத்தராயிருப்பீர்களாக.
நீங்கள் பரிசுத்தமாக இருக்கணும்னு சொல்லி கடவுள் என்ன செய்றாரு? விரும்புகிறார். அதுக்கு பரிசுத்தம் அடைய முடியாதபடிக்கு தடையான நிறைய விஷயங்கள் வரும். நம்ம பரிசுத்தமாக வாழ முடியாதபடிக்கு கடவுள் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரு? பரிசுத்தராக இருக்கிறார். நாமளும் என்ன செய்ய ஆசைப்படுறோம்?
பரிசுத்தமா இருக்கும்.
பரிசுத்தமாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறோம். ஆசைப்பட்டுட்டு அப்படி வாழணும்னாக்கா சாதாரணமாக என்ன செய்யாது? அது முடியாது. நிறைய என்ன செய்யும்? தடைகள் வரும். இதில் சொல்லப்பட்டிருக்குது, தீட்டுப்படுத்தினா பரிசுத்தமாக இருக்க முடியாதான். ஒரு கிளாஸில் பால் இருக்குன்னு வச்சுக்குவோம். ஒரு கிளாஸில் என்ன இருக்குது? பால் இருக்குது. அந்த பால் கெட்டு போகிறதுக்கு நிறைய அதில் வந்து விஷம் போடணுமா, ஒரு துளி போடணுமா?
ஒரு துளி போட்டா போதும்,
ஒரு துளி பட்டாலும் என்ன போதும்? போதும்.
கெட்டுடும்
அந்த பால் என்ன செஞ்சிடும்? கெட்டு போயிடும். அந்த பால் நம்ம சும்மா கையை வச்சுட்டு எடுத்தாலே அது என்ன செஞ்சிடும்?
கெட்டுடும்.
கெட்டு போயிடும். விஷம் கூட போட தேவையில்ல. விஷம் மாதிரி இருக்க நம்ம சரீரத்துலேருந்து ஒரு கையை அப்படி லைட்டாக வச்சுட்டு எடுத்தால் கூட அது கெட்டு போயிடும்.
இப்போ நம்முடைய வாழ்க்கையில் தெய்வம் பரிசுத்தமாக இருக்கிறாரு. அப்போ நாம் பரிசுத்தத்தை வெளிப்படுத்தணும்னு சொன்னால் அதற்கு தடையாக நிறைய காரியங்கள் வரும்.
பரிசு.
பரிசுத்தத்தை வெளிப்படுத்த முடியாதபடிக்கு நிறைய காரியங்கள் வரும். அதில் ஒன்று சொல்கிறாரு, என்னது? தீட்டு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அநேக நேரங்கள் நம்ம என்ன செய்யணும்? நம்மை நாமே தீட்டுப்படுத்திக்கிறோம், கரைப்படுத்திக்கிறோம். தீட்டுன்னா என்னது?
கரை.
கரைப்படுத்திடுறோம். என்ன கரைப்படுத்துறோம்னு சொல்லி இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்களா? தரையில் ஊறுகிற எந்த பிராணியினாலும் உங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ளாது. தரையில் ஊறுது இல்லையா, அந்த பிராணிகள்னால நீங்கள் செஞ்சிடாதீங்க, தீட்டுப்படுத்திக்காதீங்க.
ம்
என்ன தீட்டுப்படுத்துகிறோம்? அப்படி கடவுளுக்கு கொடுக்க வேண்டியதான அந்த தெய்வத்துவத்தை சில வேலைகளை என்ன செய்கிறோம்? ஊறும் பிராணிகளுக்கு கொடுத்துட்றோம். பல்லி கத்து தெரியுமா?
ம்.
என்ன சொல்லுவாங்க? இப்போ
கேள்வி பாடம் சொல்லுது.
பாடம் சொல்லுது. கேள்வி பாடமும் சொல்ல ஒன்றும் சொல்ல, நம்ம சொல்கிறோம்.
ம் ம்
அதை என்ன சொல்கிறோம்? நம்ம சொல்கிறோம், ஐயோ கேள்வி கத்துது, நீ கன்னத்தில் வேறு போட்டுக்கிறது.
ம் ம்
அப்புறம் அது பழைய அந்த பாவ பழக்கம் என்ன செய்யுது? நமக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. என்ன வருது? தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. கடவுள் சொல்கிறாரு, நீ என்ன செய்யாத, அதை செய்யாத, அப்படி வெளிப்படுத்தாத, அது ஒன்று என்ன செஞ்சிடும்? தீட்டுப்படுத்திடும். பல்லி கத்துனாலும் அதை நம்ம நம்பணும்னு சொன்னால் அது என்ன செய்யும்? தீட்டுப்படுத்தக்கூடியதான ஒரு காரியமாக இருக்கும். அநேக நேரங்களில் நம்ம செய்கிறோம், அப்படி நம்புகிறோம், சகுனம் பார்க்குறோம். பல்லி எதுக்கு உதாரணமாக இருக்குது? சகுனம் பார்க்குறது, நல்ல நேரம் பார்க்குறது.
நல்லதுக்கு சொல்லுது, கெட்டதுக்கு சொல்லுது.
நல்லது சொல்லிச்சு. நம்ம ஏதோ பேசிகிட்டே இருக்கும்போது அது என்ன செஞ்சிடும்? கத்திரும். அது எதுக்காக கத்து தெரியுமா உங்களுக்கு? பல்லி ஏன் கத்துன்னு தெரியுமா? அதுக்கு ஆகாரம் அங்கே இருக்குது. ஏதோ ஒரு பூச்சி என்ன செஞ்சிருக்கு? பார்த்துருக்கு.
ம்.
அதுக்கு என்ன செய்யுது? அது அதுக்கு தயாராகுது. அந்த பூச்சை பிடிக்கிறதுக்கு அது என்ன செய்யுது? தயாராகுது. அதுக்கு தான் சத்தம் போடுது. உடனே நம்ம என்ன செஞ்சிடறோம்? கடவுள் என்ன செய்றாரு? பல்லி மூலமாக வந்து நமக்கு பதில் சொல்லிட்டாரு அப்படின்னு முட்டாள்தனமாக நம்பிடுறோம்.
பேசுறாரு பேசுறாரு.
அப்படி நம்பினா நம்ம என்ன செய்கிறோமா? தீட்டுப்படுத்தி கொள்கிறோம். என்ன செய்கிறோம்? ஆமாம், தீட்டுன்ற தலைப்பில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை வருகிற நாட்களை நம்ம பார்க்கலாம். இப்படி இந்த வசனம் சொல்லுகிற பிரகாரமாக கடவுளை வெளிப்படுத்தக்கூடிய நாம, கடவுள் பரிசுத்தரை சொல்லி வசனம் சொல்லுது. அப்போ நாமளும் என்ன செய்யணும்? பரிசுத்தராக நம்ம வாழணும். அப்படி வாழ வேண்டிய நம்ம அநேக நேரங்களில் செய்கிற அநேக காரியங்கள் மூலமாக நம்மை நாமே தீட்டுப்படுத்திக் கொள்கிறோம். என்ன பண்ணுறோம்? கரையாக்கிறோம். நம்ம மனசை கரையாக்குறோம், கண்ணை கரையாக்குறோம், வாயை கரையாக்கிறோம்.
ம்.
கெட்ட வார்த்தை பேசி என்ன செய்கிறோம்? வாயை தீட்டுப்படுத்திடுறோம்.
காரியம்.
தேவையில்லாத மனசில் வச்சுக்கிட்டு என்ன மனசை தேவையில்லாத வைக்கிறோம்? போன வருஷம் அவன் என்னை ஏமாற்றிட்டான், அவன் என்ன தரேன்னு சொன்னால் தரலை, என்ன செஞ்சிட்டான், இவ்வளோதான் இருக்குன்னு சொல்லி என்ன செஞ்சிட்டான், என்னை ஏமாத்திட்டான்னு சொல்லியிருப்பாங்க.
ஏமாத்தி.
அதுக்கப்புறம் அவங்களும் மன்னிப்பு கேட்டிருப்பாங்க. இவங்களும் என்ன செஞ்சிருவாங்க, அந்த நேரம் மன்னிச்சிருப்பாங்க. ஆனால் மனசுக்குள்ளே என்ன இருக்குது, அன்னைக்கு ஒரு நாள் அவன் என்ன செஞ்சான், மனசறிய என்ன செஞ்சான், என்ன ஏமாத்திட்டான். நல்லா தெரியும், ரெண்டு பேருக்குமே தெரியும். ஆனால் தெரிஞ்சாலும் அவன் என்ன செஞ்சான், என்னை ஏமாத்திட்டான்னு சொல்லி அந்த கரையை என்ன செஞ்சிருக்காங்க மனசில், அந்த பகையை என்ன செஞ்சிருக்காங்க மனசில் வச்சிருக்கிறாங்க. அது என்னது? தீட்டு. இங்கே ஒரு ஊரும் பிராணி மூலமாக தன்னை தீட்டுப்படுத்தி கொள்ளாதீங்கன்னு சொல்லி கடவுள் சொல்லுகிறாரு. என்ன சொல்கிறார் கடவுள்? ஊறுற பிராணி மூலமாக. பூனை குறுக்கில் வந்துச்சுன்னா
சகனம்
சகுனம் சரியில்லை. என்னது?
சகனம்
சகுனம் சரியில்லை அப்படி சொல்லி நீ செஞ்சிருந்தீங்க, நீங்கள் உங்களை நீங்கள் தீட்டுப்படுத்தி கொள்ளாதீங்க. ஏன்னா கடவுள் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரு? பரிசுத்தராக இருக்கிறாரு. கடவுள் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரு?
பரிசுத்தராய் பரிசுத்தராய்
அப்போ நாமளும் எப்படி இருக்கணும்? பரிசுத்தமாக இருக்கணும். அதுதான் அவர் எதிர்பார்க்குறாரு. கடவுள் சில இந்த வருஷத்துலேருந்து 2025 வரைக்கும் எப்படியோ போயிட்டீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு மனம் போன போக்கில் போயிட்டீங்க. இனி இந்த 2026 வருடத்துலையாவது நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் நான் பரிசுத்தராக இருக்கிறது போல் நீங்களும் பரிசுத்தமாக இருங்க.
பரிசுத்தராய்.
கடவுள் நம்மை பார்த்து கேட்குறார். பேதுரு சொன்னது போல நான் பரிசுத்தராக இருக்கிறேன், நீங்களும் பரிசுத்தராக இருங்கன்னு சொல்லி கடவுள் சொல்லியிருக்கிறாரேன்னு சொல்லி என்ன சில பேதுரு சொல்கிறாரு. அப்போ அங்கே போய் பார்த்தா என்ன சொல்லியிருக்கு? ஊரும் பிராணி மூலமாக உங்களை நீங்கள் செஞ்சிடாதீங்க, நீங்கள் தீட்டுப்படுத்தி கொள்ளாதீங்க. ஊரும் பிராணி மட்டும் இல்லை, எந்த பிராணி மூலமாகவும் என்ன செஞ்சிடாதீங்க, நீங்கள் உங்களை தீட்டுப்படுத்தி கொள்ளாதீங்க. ஆட்டை பார்த்து மாட்டை பார்த்து தெய்வமாக நீங்கள் என்ன செஞ்சிடாதீங்க, வணங்கி உங்களை நீங்கள் தீட்டுப்படுத்திக்காதீங்க. பசுமாடு வந்தால் என்னது? பசுமாடு வந்தால் ஆசீர்வாதம், கோமாதா அப்படின்னு சொல்லி உங்களை செஞ்சாதீங்க, தீட்டுப்படுத்திக்காதீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது நமக்காக உண்டாக்கப்பட்டது, நமக்கு அது உதவி செய்யும்படிக்காக, நம்முடைய ஆகாரத்துக்காக உண்டாக்கப்பட்டது தான் அதெல்லாம். அதை போய் என்ன செஞ்சிடக்கூடாது, கடவுளுக்கு இணையாக வச்சு நம்முடைய இருதயத்தை நாம் தீட்டுப்படுத்தி கொள்ளக்கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாய் என்ன செய்யுது? நன்றி உள்ளதாக இருக்குது. நாய் எப்படி இருக்குது? நன்றி உள்ளதாக இருக்குது. வீட்டை காக்குது, பாதுகாக்குது அப்படி சொல்லி என்ன செய்கிறாங்க? இப்போ இன்றைக்கி நாயை என்ன செய்கிறாங்க? கடவுளுக்கு இணையாக வச்சிடுறாங்க. கடவுளுக்கு இணையாக செஞ்சிடறாங்க, நாயை வச்சிடுறாங்க. வீட்டை விட்டு எங்கேயும் போக முடியல. வீட்டில் நாய் வளர்க்குறவங்களாம், ஐயோ அந்த நாய் சாப்பிட்டுச்சா இல்லையான்னு தெரியலையே, நம்ம வந்துட்டோமே இவ்வளோ தூரம், நம்ம வீட்டில் விட்டு வந்திருக்கிறோமே, அந்த நாய் சாப்பிட்டுச்சா இல்லையான்னு தெரியலையே, கட்டி போட்டு தான் வந்தோமா இல்லை அவுத்து விட்டு வந்தோமான்னு தெரியலையே. என்ன செய்கிறோம் நம்ம அனை நேரத்தில் அப்படி யோசிக்கிறோம். நாய் வளர்க்குறீங்களா நீங்கள்?
உண்மைதான் முத்து.
நீங்கள் நாய் வளர்க்குறீங்களா?
இல்ல.
யாரும் நாய் வளர்க்கல. ஆனால் ரோட்டில் போகிற நாயை பார்த்தா பிஸ்கட் வாங்கி போடுவீங்களா?
போட முடியாது.
போட முடியாதா?
போடாதவங்களுக்கு நன்றி, போட்டவங்களுக்கும் நன்றி. நான் என்ன சொல்ல வரேன்னா, கடவுளுக்கு இணையான செஞ்சிடாதீங்க, எதையும் மிருகத்தையோ ஊரும் பிராணிகளையோ வச்சிடாதீங்க. அது என்ன செஞ்சிடும், உங்களை தீட்டுப்படுத்தும். நீங்கள் ரொம்ப அன்பு காண்பி. சில வேளைகளை நாய் என்ன செய்யும், வால் ஆட்டிட்டு பின்னாடியே வரும். ஐயோ எவ்வளோ பாசம் பார்த்தியா இந்த நாய்க்கு, எவ்வளோ பாசம் பார்த்தியா, என் மேலே எவ்வளோ அன்பாக இருக்குது பாருங்க. ஒரே ஒரு நாள் தாங்க பிஸ்கெட் வாங்கி போட்டேன், அதை இப்போ என்ன செய்யுது, வால் ஆட்டிட்டு பின்னாடியே வருது, என் மேலே ரொம்ப பாசமாக இருக்குன்னு சொல்லி என்ன செஞ்சிடும், அதை அப்படியே கொஞ்சம் ஆரம்பிச்சிடுறோம். அது ரொம்ப நம்ம பின்னாடியே வந்தோடனே சரி இந்த நாய் இங்கே கஷ்டப்படுது போல, நம்ம வீட்டுக்கு கூட்டு போய் என்ன செய்யலாம், வளர்க்கலாம், வீட்டுக்கு கொண்டு போய் அதை பராமரிக்கலாம்னு சொல்லி அதுக்கு எல்லாம் இல்லாதெல்லாம் செஞ்சு என்ன செஞ்சிடும், அப்புறம் கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த நேரத்தை அது திருடிடும். என்ன செஞ்சிடும் நாய், கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை திருடிடும். அது என்ன இது, அது ஒரு பிராணி. அதன் மூலமாக என்ன செஞ்சிடுவோம், நம்ம தீட்டுப்படுத்துவதற்கு கடவுளுக்கு கொடுக்க வேண்டியதான அந்த முக்கியத்துவத்தை தடுப்பதற்கு அது என்ன செஞ்சிடும், வந்துடும். வசனம் சொல்லுகிற பிரகாரமாக என்ன செய்யக்கூடாதான், எந்த பிராணிகளினாலும் உங்களை தீட்டுப்படுத்தி கொள்ளாதபடிக்கு உங்களை பரிசுத்தமாக என்ன செய்யுங்க, பார்த்து கொள்ளுங்க. ஊரும் பிராணி மட்டும் இல்லை, எந்த பிராணி மூலமாக என்ன செய்யக்கூடாம தீட்டுப்படுத்தி கொள்ளக்கூடாது. நிறைய வீடுகளுக்கு போனால், கிறிஸ்தவ வீட்டுக்கு போனால் கூட அந்த ஃபோட்டோ இருக்குது. என்ன இருக்குது, என்னை பார் யோகம் வரும்.
யோகம் வரும்.
என்ன வரும், யோகம் வருமா?
யோகம் வரும்.
அது யார் அது? கழுதை. கழுதையை பார்த்தா யோகம் வருமா?
யோகம் வரும்.
இப்போ கழுதை மூலமாக என்ன செஞ்சுக்கிறாங்க, தங்களை தீட்டுப்படுத்தி கொள்கிறாங்க. கழுதையை பார்த்தா யோகம் வராது. கழுதைக்கு மேலே சவாரி செஞ்சதான இயேசு கிறிஸ்துவை பார்த்தா தான் நமக்கு என்ன வரும், யோகம் வரும்.
யோகம் வரும்.
அல்லேலூயா. இன்னும் அநேக விஷயங்கள் இருக்குது நம்மளை தீட்டுப்படுத்தி கொள்வது. விலங்குகள் மூலமாக, பிராணிகள் மூலமாக பூனையை வளர்க்குறது, அதை பார்த்து டேய் இது செல்ல பிராணி, இது ரொம்ப நல்லது, இது வீட்டை விட்டு எங்கேயும் என் காலு பின்னாடியே சுற்றி சுற்றி வரும். பூனை என்ன செய்யும், காலு பின்னாடியே சுற்றி சுற்றி வரும்னு சொல்லி அதை ஒரு முக்கியத்துவப்படுத்தி அதை என்ன செய்யுது, அதை கொஞ்சுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது. பைபிள் படிக்க நேரம் இல்லாமல் அது என்ன செஞ்சிடும், பூனை அந்த நேரத்தை திருடிடும். யாரோ அந்த பூனைக்கு சாப்பாடு தரலனா வீட்டில் ஒரே சண்டை தான். பூனை எவ்வளோ பசியாக இருக்கும், பூனைக்கு கொஞ்சம் பால் கொடுக்கக்கூடாதா, அந்த நாய்க்கு கொஞ்சம் சோறு போடக்கூடாதா, இவங்களுக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லைனாலும் அந்த நாய் பூனைக்கெல்லாம் என்ன செய்வாங்க, சோறு போட்டு வளர்ப்பாங்க. அது தப்பு இல்லை, நாய் பூனைக்கும் சோறு போடுறது தப்பு இல்லை. ஆனால் என்ன செஞ்சிடக்கூடாது, அதனால உங்களை கரைப்படுத்தி கொள்ளக்கூடாது, உங்களை என்ன செஞ்சிடக்கூடாது, தீட்டுப்படுத்தி கொள்ளக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்முடைய தெய்வம் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரு, எப்படி இருக்கிறாரு?
பரிசுத்தமாகிறார்.
நம்முடைய தெய்வம் பரிசுத்தமாக இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும், நம்மளை நாம பரிசுத்தமாக பாதுகாத்துக்கொள்ளணும். அநேக நேரங்களில் இப்படிப்பட்டதான பிராணிகள் மூலமாக, ஊரும் பிராணி, நடக்கிற பிராணி, பறக்கிற பிராணி, அது மூலமாக என்ன ஆகிரும், நம்ம தீட்டுப்பட்டுருவோம், கரைப்பட்டுடுவோம். சிலர் புறா வளர்ப்பாங்க. என்ன செய்வாங்க, புறா வளர்ப்பாங்க. காக்கா வளர்க்கலாம்ல, எதுக்கு புறா வளர்க்குறாங்க?
அப்புறம் வேற என்ன வளர்க்குறாங்க?
கோழி.
கோழி வளர்க்குறாங்க, கிளி, குருவி, இது எல்லாத்துக்கும் ஆண்டவர் என்ன செய்வார்? ஆகாரம் தருவார். இப்போ என்ன வெளிப்படுத்துறீங்க நீங்கள்? கடவுள் இதுக்கெல்லாம் சாப்பாடே போடுறதில்ல, கடவுள் பெரிய கஞ்ச பிசினாரி. அவர் என்ன செய்கிறாரு? புறாவுக்கெல்லாம் சோறு போடுறதில்ல, குருவிக்கெல்லாம் சோறு போடுறதில்ல, அதெல்லாம் பாவம் பட்டினியாகவே கிடக்குதுன்னு சொல்லி இவங்க என்ன செய்கிறாங்க? வாங்கிட்டு வந்து வீட்டில் வளர்க்குறாங்களாம். அது என்ன செய்கிறாங்க? வீட்டில் வாங்கிட்டு வந்து கூண்டில் போட்டு அடைச்சி கொடுமைப்படுத்தி வளர்க்குறாங்க. இவங்க என்ன செய்கிறாங்க? நம்ம என்ன செய்யணும்? அப்படி நம்ம அநேக நேரங்களில் நம்மை நாம் என்ன செய்கிறோம்? கடவுள் பேரை சொல்லி, கடவுள் பேரை சொல்லி ஆராதிக்க வேண்டிய நாம, கடவுளுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டிய நாம, பரிசுத்தமாய் வாழ வேண்டிய நாம, இப்படி அநேக விலங்குகள் மூலமாக, பிராணிகள் மூலமாக நம்ம என்ன செஞ்சிடறோம்? நம்மை நாமே கரைப்படுத்தி கொள்கிறோம், நம்மை நாமே தீட்டுப்படுத்தி கொள்கிறோம். அநேக நேரங்களில் பரிசுத்தமாய் வாழ வேண்டிய நாம நம்ம என்ன செஞ்சிடறோம்? நம்மை நாமே கரைப்படுத்தி கொள்கிறோம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என்ன செஞ்சிடாதீங்க, அப்படி உங்களை நீங்கள் கரைப்படுத்தி கொள்ளாதீங்க என்று சொல்லி சொல்லுது. இன்னும் அநேக காரியங்கள் இருக்குது வசனம் சொல்லுகிற பிரகாரமாக. அந்த 45ஆவது வசனத்தை கூட வசனம், அடுத்த வசனம்.
நான் உங்கள் தேவனாய் இருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தர் நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருப்பீர்களாக.
அவர் என்ன செய்றாரா? நம்மளை பிரயாணம் பண்ணும்படி கொண்டு வந்த, எங்கேருந்து கொண்டு வந்தாரா? எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வந்தேன்னு சொல்லி அங்கே சொல்கிறாரு. அநேக நேரங்களில் எகிப்து என்கிறதான பாவத்திலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து நம்மளாம் என்ன செய்கிற கடவுளே மீட்டெடுத்து வந்திருக்கிறார். எதுக்காக? நம்மை பரிசுத்தமாய் மாற்றும்படிக்காக. அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் எங்கே இருந்தாங்கன்னா, அடிமைத்தனம் என்கிறதான எகிப்தில் இருந்தாங்க. எங்கே இருந்தாங்க சொல்லுங்க? அடிமைத்தனமாகிய எகிப்து, அடிமைத்தனமாகிய
அடிமைத்தனமாகிய எகிப்து.
எகிப்து. அங்கேருந்து அவங்க என்ன செய்கிறார்? கடவுள் அவங்கள கூட்டு வந்திருக்கிறார். எதுக்காக? பரிசுத்தமாய் வாழணும்னு சொல்லி, பரிசுத்தமாக ஜீவிக்கணும்னு சொல்லி. ஏன்? கடவுள் பரிசுத்தர். எப்படிப்பட்டவர் கடவுள்? ஆமாம், நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தராக இருக்கிற அப்படின்னாலே நாமும் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யணும்? நம்ம பரிசுத்தமாக இருக்கணும்னு சொல்லி கடவுள் விரும்புகிறாரு. அநேக நேரங்கள் நாம் பரிசுத்தமாக வாழ முடியாதபடிக்கு அநேக காரியங்கள் மூலமாக என்ன செஞ்சிடறோம்? நம்ம கரைப்பட்டு போயிடும், தீட்டுப்பட்டு போயிடுறோம். அதற்கு முதலாவது பார்க்கும்போது எதனால் தீட்டுப்படுத்துகிறோம், தீட்டுப்பட்டு போகிறோம்? செல்லமாக வளர்க்குற பிராணி மூலமாக, ஊறும் பிராணிகள் மூலமாக, நடக்கிற பிராணிகள் மூலமாக, பறக்கிற பிராணிகள் மூலமாக என்ன செய்ய நம்மை நாமே கரைப்படுத்தி தீட்டுப்படுத்தி கொள்கிறோம். ஆகினால் நம்ம என்ன செய்ய முடியல? பரிசுத்தமாக வாழ முடியல. எப்படி ஒரு சின்ன ஒரு துளி விஷம் ஒரு பால் முழுவதுமாக கெடுக்குது, அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் அந்த ஊறும் பிராணி, நடக்கிற மிருகம், பறக்கிற பறவை, இதெல்லாம் நம்ம நேசித்து அதையெல்லாம் வந்து கடவுளுக்கு கொடுக்க வேண்டியதா அந்த நேரத்தை திருடும் சொன்னால் நாம் என்ன எப்படிப்பட்டவங்களா இருப்போம்? கரைப்பட்டவர்களாக நாம் காணப்படுவோம் சொல்லி இந்த வசனம் சொல்லுது. ஆகினாலே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் நாம் தீட்டுப்படுத்தி கொள்ள கூடாதபடிக்கு நம்மை நாமே பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ள நம்மை நாமே விட்டு கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இந்த 2026ஆம் வருடத்திலே நாம் ஆண்டவரத்தில் இருக்கிறோங்க. ஆண்டவரே, நீ பரிசுத்தராக இருக்கிறீங்க, ஆண்டவரே நானும் பரிசுத்தமாக இருக்கணும்னு சொல்லி நீங்கள் விரும்புகிறீங்க. அதை பேதுரு நினைப்பூட்டினது போல ஆண்டவரே, இப்போ நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய தெய்வம் பரிசுத்தர் என்பதை நாங்கள் உணர்ந்து நாங்களும் பரிசுத்தமாய் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக சொல்லி ஆண்டவரத்தில் நம்ம என்ன செய்யணும்? இன்றைய நாளிலிருந்து நம்ம கேட்கணும் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நாங்களும் பரிசுத்தமாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. பறவைகள் மூலமாக, பிராணிகள் மூலமாக, செல்ல பிராணிகள் மூலமாக, விலங்குகள் மூலமாக எங்களை நாங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது? தீட்டுப்படுத்தி கொள்ள கூடாது. சிலர் என்ன செய்கிறாங்க? பாம்பை தெய்வமாக வணங்குறாங்க. என்ன செய்கிறாங்க? பாம்பை தெய்வமாக வணங்குறாங்க. அதனால் அவங்கள என்ன செய்கிறாங்க? அவங்களே கரைப்படுத்தி கொள்ளுகிறாங்க, தீட்டுப்படுத்தி கொள்ளுகிறாங்க. அல்லேலூயா. பாம்புலாம் தெய்வம் கிடையாது. என்ன கிடையாது? பாம்பு தெய்வம் கிடையாது. அப்புறம் பல்லி, அப்புறம் அரணை, வேற என்ன இருக்குது? மாடு கிடையாது, ஆடும் கிடையாது, நாயும் கிடையாது, பன்னியும் கிடையாது, அப்புறம் பறவையும் கிடையாது. இதெல்லாம் என்ன கிடையாது? தெய்வம் கிடையாது. இதையெல்லாம் நீங்கள் தெய்வத்துக்கு கொடுக்கக்கூடியதான அந்த நேரத்தை திருடும். நீங்கள் அப்படி வந்து தெய்வத்துக்கு கொடுக்குறதான அந்த முதல் தரத்தை நீங்கள் அதெல்லாம் நீங்கள் செலுத்துவீங்க சொன்னால், தெய்வமாக நீங்கள் நினைப்பீங்க சொன்னால், நீங்கள் என்ன செஞ்சீங்க? கரைப்பட்டு போயிடுவீங்க. பரிசுத்தமான கடவுளை என்ன செய்வீங்க? கரைப்படுத்துவீங்க. உங்கள் வாழ்க்கையில் கடவுள் என்ன செய்கிறாரு? அவர் பரிசுத்தமாக இருக்கிறதுனால நீங்களும் பரிசுத்தமாக இருங்க சொல்லி கடவுள் எதிர்பார்க்கிறாரு. அந்த எதிர்பார்ப்பு என்ன செய்வீங்க? நீங்கள் சீர்குலைத்து போடுவீங்க. உங்களை நீங்களே கரைப்படுத்தி கொள்ளுவீங்க. உங்களை நீங்களே நீங்கள் கரைப்படுத்தி கொள்ளாமல் பரிசுத்தமாய் கடவுள் வாழ்கிறது போல நம்மை பரிசுத்தமாய் வாழ சொல்லி அழைத்திருக்கிற அப்படின்னாலே நம்மை நாமே பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ள, பரிசுத்தமாய் நம்ம வாழ இப்படி தீட்டுப்படக்கூடியதான காரியங்களில் நம்மளை செய்ய இடம் கொடுக்கவே கூடாது. என்ன இடம் கொடுக்கக்கூடாது? நம்மை தீட்டுப்படுத்தக்கூடியதான காரியங்களில் நம்ம என்ன செய்யக்கூடாது? இடம் கொடுக்க கூடாது. செல்லப்பிராணி இப்படி சொல்லி என்ன செய்யக்கூடாது? அதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுத்து நம்மை நாம் கரைப்படுத்தி கொள்ள கூடாது. ஏன்னு சொன்னால் நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரு? பரிசுத்தராக இருக்கிறார். ஆகினால நாம் என்ன செய்யணும்? பரிசுத்தமாக இருக்கணும்னு சொல்லி கடவுள் விரும்புகிறாரு. நம்மை நாமே நம்ம பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ள செல்லப்பிராணிகள் மூலமாக அல்ல விலங்குகள் மூலமாக, பறவைகள் மூலமாக நம்மை கறைப்படுத்திக் கொள்ளாதபடிக்கு நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆகினால் நம்மை நாமே ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் என்ன செஞ்சிடக்கூடாது, நீ விரும்புகிற பிரகாரம் வாழ தடையாக வருகிறதான அந்த காரியங்களுக்கு நான் செஞ்சிடக்கூடாது, விட்டு கொடுத்துடக்கூடாது, நான் கறைப்பட்டு போகக்கூடாது, என்னை பரிசுத்தமாய் வாழ எனக்கு உதவி செய்யுங்க, பரிசுத்தமாக என்னை பாதுகாத்து கொள்ளுங்க, உம்மை போல நானும் என்ன செய்யணும், பரிசுத்தமாக இருக்கணும்னு சொல்லிங்க விரும்புகிறீங்களே, அதுக்கு தடையாய் வரக்கூடிய எல்லா காரியங்களும் தகர்த்து போட எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவரத்தில் நம்ம கேட்போம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இடைப்படுவாராக. ஆமென். நம் தலையை தாழ்த்தி ஆண்டவரத்தில் நாம் ஒப்பு கொடுப்போம். இந்த வருடத்திலே கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படும்படிக்காக, நம்மோடு கூட பேசும்படிக்காக, தொடர்ந்து இந்த நாளே சொன்னப்பட்டதான வசனத்தின் மூலமாக கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட.